இறைவனுக்கு நெருக்கமாகறோம்னா இறை வாக்குக்கு நம்ம நெருக்கமாகறோம் அப்படின்னு சொன்னீங்க இல்லையா?
ஆமா
நம் செவியேற்றோம் கீழ்ப்படிந்தோம் அப்படிங்கிற மாதிரி இறை வாக்கு செவியேற்கிற தன்மை நமக்கு அதிகரிக்கும் அப்படின்னு எடுத்துக்கிறதா இறைவனுக்கு நெருக்கமாகிறதுன்னு?
ஆமா.
நல்ல செய்தியை ஏற்றுக்கிறோம், ஏற்றுக்கிறதுக்கு நெருக்கமாயிட்டே இருப்போம். நல்ல செய்தி சொல்லும் போதெல்லாம் நல்ல செய்தின்னு தெரியும். எச்சரிக்கை கேட்கும் போதெல்லாம் இது எச்சரிக்கைன்னு தெரியும். எச்சரிக்கையை ஏற்றுக்கொண்டால் அது நற்செய்தியாக மாறும். இதுதான் இறைவனை நெருங்கிக்கிட்டே இருக்குன்னு அர்த்தம். இறைவன்னா ஒரு பொருளாகவோ இல்லை ஏதோ ஒன்றாகவோ கருதி அதை நெருக்கமாகிறது இல்லை. அவ அந்த இறைவன் ஏதோ ஒரு இடத்துல இருக்கிறான், அவனுக்கு நெருக்கமாக நம்ம போகணுங்கிறது அது இல்லை. வாக்கு தான். ஒரு காலம் நாம் இறைவனை இறை வாக்கைத்தான் நெருங்க முடியுமே தவிர இறைவனை நம்ம இறைவன் சொல்லும்போது ஒன்று ஒரு பொருளாக பார்க்குறோன்னு அர்த்தம். அது இல்லை. அதில் நம்ம தெளிவாகணும். வாக்குகள் தான் நமக்கு வழிகாட்டுகிறது. இறை வாக்குகளைத்தான் இவர்கள் மந்திரம்னு சொல்லிட்டு இருக்காங்க, வேத மந்திரம்னு சொல்லிட்டு இருக்காங்க. அந்த மந்திரத்திற்கு இறைவன் கட்டுப்பட்டவன் வர சொல்லிட்டு இருக்காங்க. வேத வாக்குகள் நமக்கு வழிகாட்டுவதற்காக, இறைவனை கட்டுப்படுத்துவதற்காக இல்லை. இறைவன் அது ஒரு பொருள் மாதிரி, ஒரு மனிதன் மாதிரி நினச்சிக்கிட்டு சொல்லிட்டு இருக்காங்க. இல்லை, இறை வாக்குகள் நமக்கு வழிகாட்டுகிறது. ஒவ்வொரு மனிதர்களுக்கும் உணர்வில் அறிவிக்கப்படுது. அது புரியாதது போது மறைவிலிருந்து உணர்வூட்டப்படுகிறது. அதுவும் புரியாத போது உணர்வூட்டக்கூடிய ஒரு மனிதர்கள் வாயிலாக அறிவிக்கப்படுகிறது. இறை வாக்குகள் அறிவிக்கப்படுகிறது. நம்ம அந்த இறை வாக்கிற்கு உருவம் கொடுத்து இறை வாக்கின் ஒவ்வொரு இறை இறைவன் வாக்குன்னு என்ன? நம்முடைய தேவைகள்னு அர்த்தம். என்னை படைத்து எனக்குடைய தேவைகளை வாக்குகளாக அறிவித்திருக்கின்றான். அதை நாம் ஏற்றுக்கொள்ள அது நிறைவேறுகிறது. அந்த ஒவ்வொரு வாக்கையும் ஒவ்வொரு உருவம் கொடுத்து ஒவ்வொருத்தரும் அதை இறைவனாக்கி கொள்கிறார்கள். இங்கே தான் நம்ம வேறுபடுறோம். ஒருத்தர் ஒருத்தருக்கு பகையாக மாறுறது அப்படி தான். என் கடவுள் வேற, உன் கடவுள் வேற, என்னுடைய இறைவன் வேறு, உன்னுடைய இறைவன் வேறுன்னு மனிதர்கள் பிரிந்து போகிறது இங்கே உருவம் கொடுத்து தான். வாக்கிற்கு ஏது? நீங்கள் உங்களுக்குள்ள அதை உணர்றீங்க, உங்களுடைய வாக்கு உங்களுடைய தேவைகளாக உணர்றீங்க. அந்த தேவைகளை இன்னும் அதிகமாக நீங்கள் நேசிக்கும் போது உருவம் கொடுக்க ஆரம்பிக்கிறீங்க. அந்த உருவத்தை கடவுளாக்கி கொள்கிறீர்கள். உருவம் நம்முடைய உடம்புக்காக, மனிதன் அதை அதிகமாக நேசித்து அதை கடவுளாக்கிக்கிறான். நாம் அதிலிருந்து விடுபடுவோம். இறை வாக்கு நமக்கு வழிகாட்டக்கூடியதாக இருக்கிறது. புரியுதாமா? எல்லாருக்கும் புரியுதா? அதில் நமக்கு எந்த ஒரு யாருடைய கடவுளுங்கிற பேச்சே இல்லை. முதல்ல எந்த மதத்தின் கடவுளுங்கிற பேச்சும் கிடையாது. அதில் உருவம் கொடுத்து தான் நம்ம பிரிஞ்சு போய் கிடக்கிறோம். எல்லாரையும் பிரித்து வச்சுருக்காங்க. இப்போ தெளிவடைவோம். இறை வாக்குகளை நாம், அது நம்மை நன்மையோடு ஒன்று சேர்க்கிறது. இறை வாக்குன்னு சொன்னால் நன்மைக்காக வழிகாட்டக்கூடியது, நன்மையோடு நம்மை ஒன்று சேர்க்கிறது. இறை வாக்கினை விட்டுவிட்டால், அதற்கு ஒரு உருவம் கொடுத்தால் அதுவே கெட்டதாக மாறிடும். நம்முடைய குணம் மாறிடும். உருவம் கொடுக்கும்போது குணம் மாறிடும். மறைவானதை நாம் சொந்தம் கொண்டாடுவதில்லை, வெளிப்படையானதை தான் சொந்தம் கொண்டாடுறோம் நம்ம. ஞாபகம் வச்சுக்காங்க. அதனால் நம்முடைய தேவைகளையே இறைவனாக்கி, அந்த இறைவனை என்னுடையதாக்கி, மற்றவர்களுக்கு இல்லை என்றாக்கி நம்மிடையே பகைமை உருவாகுது, மனிதர்களிடையே பகைமை உருவாகுது. அதனால் மனிதர்கள் எந்த பேரை சொன்னாலும் சரி, அவர்கள் நல்லதை விரும்புகிறாங்களா? இறை வாக்கத்தான் விரும்புகிறாங்க, அவ்வளோதான். அவளுக்கு ஒரு காலம் வரும் புரிந்து கொள்வதற்காக, இது அல்ல இறைவன் அப்படின்றத நான் உருவம் கொடுத்து வச்சிருக்கிறேனே அது இல்லைன்னு உணரக்கூடிய ஒரு காலம் வரும். ஒவ்வொரு மனிதனுடைய தனித்தன்மையான புரிதல் அது. நம்ம அதை நிர்பந்தம் படுத்த வேண்டாம். நம்ம அந்த நிர்பந்தத்திலேருந்து நம்மளும் விலகுவோம். தனித்தனியாக புரிந்து உணர்ந்து நம்ம விலகணும். புரியுதா?